இதில் பங்கேற்கக்கூடிய நாடக நடிகர்கள் தங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, தெரியப்பட கடமை. ஆகவே முத்தமிழை முறையாய் கற்று சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரும் நடிப்பு செவேந்தன் அன்பு மாமா திண்டுக்கல்லை சேர்ந்த ஜி வி செங்குட்டுவன் அவர்கள் இவ்வரங்கமடையிலே வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதுக்கு உரையாடி குயில் ஓண்டு குயிலும் கோகிலபாணி அன்பு சகோரி புதுகை ஏ அனிதா அவர்கள் இவ்வரங்கமடையிலே மல்லியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். புராணங்களை கற்று நாடக உலகில் நிகர்தான் என்று வெற்றி முரசு கொட்டி வரும் அன்பு அப்பா வீரமங்கலத்தைச் சேர்ந்த லே கவிராஜ் அவர்கள் இவ்வரங்கமடையிலே நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லா ஊர்லையும் வள்ளி திருமண நாடகம் தான் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நம்ம ஊர்ல நடக்கிறது வள்ளி திருமண நாடகம் இல்லை, திடீர்னு வள்ளி திருமணம் மாதிரி நடந்தால் நடக்கும்.
வேற என்னது?
ஏன்னா இன்னைக்கு வந்திருக்க நடிகர்லாம் அப்படி பேசக்கூடியவங்க, நல்லா பாடக்கூடியவங்க, எல்லாரும் ஒரே நல்ல சிகப்பு, எல்லாமே வில்லங்க பாட்டி. விடிகிற வரை இருந்து நாடகத்தை நைஸா தெரியும் யார் யாரு எப்படி நடிக்கிறாங்க என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றோம். ஆறு மணியை கலையரசு, ஆறு மணியை சக்கரவர்த்தி. மாவடி கோட்டையை சேர்ந்து எம் கே ரத்தனப்பா அவர்கள் இவரங்க மேலே ஆறு மணியை பின்பாட்டை செய்வார்கள்.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கல்லெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக திடம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக திடம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, வணங்கும் குணமுடையோர் விவசாயி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் உன் மதிப்பும் அயல் நாட்டில். விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
பலே பலே பலே. எத்தனை தொழில் இருந்தாலும் விவசாயம். கைதட்டின ஒரு ரெண்டு பேருக்கு நன்றி. ரெண்டு கையை நீட்டுற, திடீர்னு எந்திரிக்கிற, திடீர்னு என்ன சரக்கு தான் சாப்பிட்டாங்க.
ஏன் உனக்கு தெரியுமா?
இருந்து தந்தாயினே நானும் சாப்பிட்டுக்குருவேன்.
அருமையான அருமையான இசைத்த அன்போனார்கள் இந்த ஆர்வ நன்றி என்று கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மிருதங்க சக்கரவர்த்தி அன்போனார் வடவையைச் சேர்ந்த டி எம் பாரதி அவர்கள் வருகமனையிலே மிருதங்கம் தபேலா டோலக் தவுல் செய்ப்பார். பலே பலே பலே. அருமையாக இசைத்த அன்போனார்கள் இந்த ஆர்வ நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆல்ரவுண்ட் மாஸ்டர் ஆர்கெஸ்ட்ரா பிளேயர் புதுவையைச் சேர்ந்த கே ஆர் ராஜா அவர்கள் இவர்கள் ஆல்ரவுண்ட் செய்ப்பார்கள். பலே பலே பலே. தாயும் தந்தையுமாய். ஏன்னா நாடகம் அஞ்சு மணிக்கெல்லாம் முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அதனால தான் வாசிக்கல. அவரு என்ன முகந்தே ஒரு மாதிரியாக வச்சிருக்காப்புல, என்னன்னே தெரியாது. ஏதோ பறி கொடுத்த மாதிரி.
பலே. மற்றும் தாயும் தந்தையுமாய் விளங்கக்கூடிய தாளம் அன்பு புதுவையைச் சேர்ந்த தியாகராஜன் அவர்கள் மிருகமலையை தாளம் செய்ப்பார்கள். பலே. அருமையாக இசைத்த இசை சக்கர நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் நாடகத்திற்கு சிறந்த முறையில் இப்படித்தான் சீனமைகள் சொல்லிங்களுக்கு சிறந்த முறையில் சீனமைத்திருக்கும் சீன் கம்பெனி காளீஸ்வரி சீன்ஸ் உரிமைகள் கவிராஜ் நடிகர் வீரமங்கலம் அருமையான சீனமத்திற்கு அன்புலங்கள் சார்ந்த நன்றி அண்டி
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மற்றும் நாடகத்திற்கு சிறந்த முறையில் இப்படித்தான் ஒளிபெருக்கி அமைக்க சொல்லுங்களுக்கு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைத்திருக்கும் ஒளிவழி அமைப்பு ரகுபதி ரேடியோஸ் முழுதானை உரிமை அற்புதம். ஒரு நல்ல செக்ஸ் பாட்டா, சாமி பாட்டா அமைத்திருக்கும் ரகுபதி ஒளிபெருக்கி உரிமையாளர் நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மற்றும் உங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு, அருமையான சாப்பாடு. சைவத்துக்கு சைவம், சைவம் அப்புறம் என்ன சைவம்?
ம் சைவத்துக்கு சைவம், அசைவத்துக்கு ஏப்பா
சைவம்னாலே சங்கடமா தான் இருக்கு. சைவம்னா நிறைய நாங்களாம் வேலை விட்டு இறங்க மாட்டோம். ரொம்ப சிறப்பாக சாப்பாடு ஏற்பாடு செய்து விழாக்குள்ள நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன பேரணி அந்தமான் புகழ், டெல்லி புகழ், சிங்கப்பூர் புகழ்.
ஏ பிராடு, ஓ பிராடுக்கு ஒரு அளவு இல்லையா?
அண்ணே நிறைய ஆளு விசிங் கார்டில் அப்படித்தான் போட்டிருப்பாங்க.
ஆ
விசிங் கார்டில் பாருங்க, அந்தமான் புகழ், டெல்லி புகழ், சிங்கப்பூர் புகழ்னு.
ஆ
வீட்டுல போய் பார்த்தோம்னா வேலிக்கருவை வெட்டிக்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி தான் இது அடிச்சு விடணும். புதுகையை சேர்ந்த மாலாதேவி அவர்கள் இவர்கள் மகனை டான்ஸாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மலை மற்றும் உங்கள் முன்னால் நின்று உங்கள் அன்பையும் மாற்றி காத்துக் கொண்டிருக்கும் தொண்டி அருகாமையுள்ள தினையத்தூரை சேர்ந்த கார்த்திக் ராஜா கொத்தனார் என்பதை சொல்லிக்கொண்டு எங்களது கலைப்பணி எப்பவுமே எப்பவுமே பழச மறக்கப்படாது.
எது கொத்தனாரா? ஏப்பா என்ன பண்ண கொரோனாவில் வரைக்கும்
பழச மறந்தோம்னா வாழ்க்கையில முன்னுக்கு வர ரொம்ப சிரமம்.
கொரோனா காலத்துல பார்த்தோமே.
ஆமா, இன்னும் ஏழு எட்டு நாள் தான் நாடா இருக்கு, அப்புறம் கொத்தனார் வேலைக்கு தான் போகணும்.
ஏன் என் சம்பாதிச்சாதான் என்ன பண்ண? ஏப்பா தினக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற, எங்க
இருக்கு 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 அதான் இருக்கு, பத்திரமா இருக்கு. வேற ஆள்கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன் வட்டிக்கு
எதுல?
சொல்லிக்கொண்டு எங்களை கலைப்பணியே. ஏன்னா பழச மறந்தோம்னா வாழ்க்கையில முன்னுக்கு வர ரொம்ப சிரமம். ஒரு மேஸ்திரியை பார்த்து பிடிச்சா வேலைக்கு சேர்ந்து வேலைக்கு சேர்ந்து நாலு நாள் அஞ்சு நாள் வேலை ஆத்துட்டேன்.
சரி. ஆ
ஆறாம் நாள் சொன்னார் மேஸ்திரி, தம்பி உங்களுக்கு சாரம் கொடுத்தாரு, வெளியே ஒரு செவர் பூசணும் அப்படின்னு சொன்னார்.
சரி. ஆ
செவர் பூசிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு சார கம்பு முறிஞ்சு கீழே விழுந்துட்டேன்.
அப்புறம்
கீழே விழுந்தா ஒரு மேஸ்திரி என்ன செய்யணும், கூட்டிட்டு போய் ஒரு ஊசியை போட்டு தம்பி அஞ்சாறு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து வாப்பா அப்படின்னு சொல்றதுதான் மரியாதை.
ஆ ஆ
அவர் சொன்னார், தம்பி நாங்க இதுவரை எத்தனை நாள் வேலை ஆத்துறீங்க கேட்டார்.
சரி.
அண்ணே அஞ்சு நாள் வேலை ஆத்துறீங்க சொன்னேன். இந்த உங்க சம்பளத்தை பிடிங்க, கூட ஒரு ஆயிரம் ரூபாய் வேணாலும் வாங்கிக்கிறங்க, இன்னுமே நீ வேலைக்கே வரக்கூடாதுன்னு சொன்னார்.
ஆ சரி. ஏன்?
ஏன்னு கேட்டேன்.
ஆ
ஏண்டா அஞ்சு வருஷமா வச்சிருந்த முட்டு கம்பு ரெண்டே நாள்ல உடச்சி என்னை நட்டமாக்கிட்டேன், நீ வரவ சரி அதுதான் போனா போகுது, கல்யாணம் காட்சி பண்ணி செட்டில் ஆயிடுவோம் அப்படின்னு பொண்ணு வாக்க ஆரம்பிச்சு எனக்கு.
தடிமாட்டு. சரி. ஆ பொண்ணு வாங்க யாருக்கு உனக்கு?
ஆமா, நாங்களும் ஏழு எட்டு ஊர்ல பொண்ணு பார்த்தோம், பொண்ணு கிடைக்கல, பொண்ணும் கொடுக்கல.
சரி.
ஒரு புரோக்கரை பார்த்தேன், பொண்ணு வாக்குற புரோக்கரை புரோக்கரை பார்த்து ஐயாயிரம் பத்தாயிரம் செலவானாலும் பரவாயில்ல, நீங்க தானே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் காட்சியை பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு புரோக்கர் சொல்லிட்டார், தம்பி உங்க சாதகத்தை கொண்டு வாங்க.
எந்த புரோக்கர்? சரி. ஆ சரி. எந்த புரோக்கரு?
பொண்ணு வாக்குற புரோக்கர் அவர்கிட்ட கொண்டு சாதகத்தை கொடுத்து சாதகம் சொல்லிட்டாரு.
ஆ ஞாபகப்படுத்திக்க.
சாதகம் ஓஹோன்னு இருக்கு, கால் மூணு மாசம் உன்னை அசைக்க முடியாது, பங்குனி அஞ்சாம் தேதியில இருந்து உனக்கு வாழ்க்கை பெரிய லெவலுக்கு ஆளாகி நீ பெரிய ஆளாக போறேன்னு சொன்ன.
ஆ சரி. ம் சரி.
பங்குனி அஞ்சாம் தேதி தான் கொரோனா மயிலே வந்தது.
வாழ்க்கை பெரிய லெவலுக்கு ஆளா வந்துடுது.
ஆ
ரெண்டு நாள் கழிச்சு புரோக்கர் எனக்கு போன் அடிக்கிறார்.
என்னன்னு
பொண்ணு அருமையான பொண்ணு இருக்கு, கவர்மெண்ட் ஸ்டாப்.
கவர்மெண்ட் ஸ்டாப்பா?
அது சொன்னா எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
அப்படி ஆ ஆ
நானே அஞ்சாவது ஃபெயிலு. நாடகம் ஆடினாத்தான் காசு, பாட்டு படிச்சாத்தான் காசு, நடிச்சாத்தான் காசு.
சரி.
கவர்மெண்ட் வேலை அப்படி இல்லை. வேலைக்கு போனாலும் போயினாலும் மாசம் அஞ்சாம் தேதி ஆச்சுன்னா அக்கௌண்ட்ல பணம் கிரிச்சு கிரிச்சுன்னு ஏறிடும்.
ஆ ஆ ஆ சரி.
கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்சு முதல் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் முடிஞ்சிருச்சு, அஞ்சு நாள் ஆயிடுச்சு, பத்து நாள் ஆயிடுச்சு, இருபது நாள் ஆயிடுச்சு, முப்பது நாள் ஆயிடுச்சு.
ஆ ஆ சரி.
என் பொண்டாட்டி சொல்லிட்டேன், நான் ஒன்னாம் தேதியில இருந்து வேலைக்கு போகணும்.
யார் நம்ம பொண்டாட்டி?
ஏன் பொண்டாட்டி வேலைக்கு போறதுனால தொண்டி டக்கா இருக்கிற ஒரு ஐநூறு ரூபாய்க்கு அல்வா.
சரி சரி. எது ஏன் வாங்கி வாங்குற?
அங்கேதான் அல்வா சூப்பரா இருக்கும்.
நீ சொல்லுற யார் வாங்கி வாங்கி எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிற, பொம்பளை பிள்ளைக்கெல்லாம் கொடுத்துருக்கு தெரியல.
தொண்டி டக்காஸ் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு அல்வா. அப்படியே மதுரை இருந்து ஜேவராசுல ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மல்லிகைப்பூ.
ஆ ஏப்பா.
என்னடா பூ வாங்குது குமார் ராஜா. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து மாதிரி பொண்டாட்டி காலை காலைல குளிச்சுட்டு வேலை கிளம்பிட்டா.
சரி. ஆ
ஒரு ஒன்பது மணி ஒன்பது இருக்கும்.
சரி.
வேலையை கிளம்பிட்டு நம்பட்டி எங்க இருக்குன்னு கேட்டா, சரி அக்ரிகல் படிச்சிருப்பாங்க, விவசாயத்துக்கு படிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி மம்பட்டி எடுத்து கொடுத்துட்டு நான் பைக் எடுத்துட்டு வெளியே போயிட்டு வெளியே போயிட்டு வீட்டுல வந்து பார்க்கிறேன் பொண்டாட்டியை காணா.
அம்பட்டியா? ஆ சரி. யார் கூட்டிட்டு போனது?
எப்படியா ஒரே மாதிரி போய் என்ன பேச்சு? பொண்டாட்டியை காணோம். நம்ம ஊர் பக்கத்துல திருவாரூர்னு ஒரு ஊர் இருக்கு.
சரி.
அங்க திருவாரூர் தான் ஆபீஸ்ல எப்படி வேலை ஆக்குறா ஓலை அப்படின்னு இங்க இருந்து பைக் எடுத்துட்டு போய் பாக்குறேன்.
ம்
அங்க புளிய மரத்து தூர்ல நூறு நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா.
அப்புறம் என்ன?
என்னடி இங்க உட்காந்துருக்க அப்படின்னு கேட்கிறேன். இதுதான் கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னா. அந்த அட்டையை வாங்கி பாக்குறேன், அதுல சென்ட்ரல் கவர்மெண்ட்னு எழுதியிருக்கு.
ஆமா.
நீங்க வேணா சத்தம் இருங்க, உங்களுக்கு ஒரு அட்டை கொடுத்தாருன்னு சொன்னா. என்னவோ பட்ஜெட்டை கொடுத்தாரு மாதிரி.
ஆ
இப்ப பேச்ச கேட்டு நான் நாலாயிரம் சம்பளத்தை கெடுத்து மறுபடிக்கு நாடா பேக்கெல்லாம் கீழே இறக்கி ஏஜென்ட் எல்லாம் கும்பிட்டு கூத்தாடி மறுபடிக்கு வந்து நாடகத்துக்கு சேர்ந்துட்டேன்.
ம் ஆ ஆ சரி.
இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, தெரிஞ்ச தொழில விட்டவன் கெட்டேன், தெரியாத தொழில தொட்டவன் கெட்டேன்.
என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
ஒரு வேலை பார்க்கறோம்னா உருப்படியா செய்யணும். நூறு ரூபாய் சம்பளம் குறைச்சு கொடுத்தாலும் அந்த வேலையை உருப்படியா பார்த்தோம்னா அந்த வேலை நிரந்தரமா இருக்கும் என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை இனிதே துவங்கிடுறேன்.
ஆ
நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் வெளியில வர இருந்து பொறுமையா இருந்து நாடகத்தை ரசிக்கணும். நம்ம ஆண் வர்க்கம் கூட திடீர் திடீர்னு ஒரு ஒரு ஆளாத்தையும் எந்திரிச்சு போவாங்க. நான் வளர்த்த ஆத்தாக்கு அப்படி இல்லை, எங்க போனாலும் பத்து பேர் தான். அது ஒண்ணுக்கு போனாலும் பத்து பேர் தான், பைப்படிக்கு தண்ணி குடிக்க போனாலும் சரி, ஒரு குடும்பத்தை கழிக்கணும்னாலும் பத்து பேர் தான். இந்த லோனை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல சண்டாளைங்க.
ம்
அந்த ஊர்ல முந்தா நாள் ஒருத்தன் எங்க ஊர்ல பேண்ட் சட்டை போட்டு பேக்கு போட்டு தான் வந்தேன்.
சரி.
அவனை சார் சார் எனக்கு லோனு எனக்கு லோனு. அவன் கரண்ட் பில் ரீடிங் எடுக்க வந்தவன். ஒருத்தனை விடுதலை ஆதார் கார்டு சிராக்கி எடுத்து பத்து கார்டு எடுத்து வச்சுக்கோங்க ஓலையா. இந்த லோன் வாங்குறதுக்கு பார்த்தா நான் வளர்த்த ஆத்தாக்காரியே ஆத்தி இந்த லோன் வாங்குற அன்னைக்குன்னு புருஷன்காரன் பேசாம ஒரு கொண்டாடிக்கிட்டேன். ஆளு கண்ணங்கரேன்னு கொண்டாடி நம்ம ஆள் டைலாக் விடுவேன்.
எப்படி?
ஆள் நீ கருப்பா இருந்தாலும் ஆளு கலையா இருக்கடி அப்படின்னு சொல்லுவேன். இந்த லோனு காசு வாங்கி செலவு பண்றது எத்து பல்லா இருக்கு நம்ம ஆள் சொல்லுவேன், உன் பல்லு முத்து சிரிப்பு போல் இருக்குடி அப்படி.
ம்
லோன் வாங்கிடுவாங்க. லோன் வாங்கி ஒரு இருநூறு ரூபாய்க்கு மல்லிகைப்பூ சரி வாங்கி தலையில வச்சுக்கிறேன், எப்ப பார்த்தாலும் பரட்ட மாதிரியே தலையில வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். இருநூறு ரூபாய்க்கு பூ வாங்கி கொடுத்துருவாங்க.
சரி.
அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சேலை, இவங்களுக்கு வேட்டி சட்டை ஐநூறு ரூபாய்க்கு, ரெண்டு கிலோ கறி.
ஆ. சரி. ம்.
நைஸா புருஷன் பேச அன்னைக்கு ஏய் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் சரக்கு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாயில ஒரு கோட்டு, என்னவத்த நாளும் குடிக்காத மாதிரி அவங்க நைஸா கேட்பாங்க.
ம். ஆஹா.
ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாயில ஒரு கோட்டு வாங்கி சாப்பிட்டுவாங்க.
சரி.
சாப்பிட்டு அந்த இருந்தாலும் ஒரு மாசம் ஆயிரும்.
ஆ.
ஒரு மாதம் ஆனோட பொண்டாட்டி சொல்லுவோம், எனக்கா திங்கக்கிழமை அஞ்சாம் தேதி வெள்ளிக்க லோனு கட்டணுங்க அப்படின்னு சொன்னா போச்சு. உடனே புருஷனுக்கு ஆத்திரம், ஏய் சாத்தியம் முடிச்ச முண்டை நானும் உடனே லோன் வாங்க சொன்னேன், மோரை பாரு மோரை அப்படின்னு சொல்லுவேன். இதுல லோன்லையும் பல பேர் இருக்கு.
எப்படி?
ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி, மயில பூந்து வண்டி. இந்த ஆசீர்வாதம்னு ஒரு லோன் இருக்கு.
ஆ.
இந்த லோன் வாங்குற அன்னைக்கு நிறைய ஆத்தி இந்த புருஷன் கொண்டாட்டி இந்த மேனேஜரை ஓயாம கும்பிடுவாங்க.
எப்படி?
சார் உங்களை நம்பித்தான் இருக்கு, நீங்க கொடுத்தாதான் என் மச்சினை தேவை வச்சிருக்காங்க, செயின் எடுக்கணும், தாவரம் எடுக்கணும்னு ஓயாம அந்த மேனேஜர் கும்பிடுவாங்க.
ம்.
அந்த மேனேஜர் கொடுத்துட்டு அவன் கும்பிடுவேன், அக்கா அஞ்சாம் தேதி கட்டிருக்கோம் நீ கும்பிடுறக்கா அக்கா அப்படின்னு. அதே ஆசீர்வாதம். இன்னொன்று இருக்கு எல்லண்டின்னு, அது விடியுமா விடியாதோ சரி, கல் புரிஞ்சக்கார வீட்டுல இருக்கானே லோனுக்காரன் தான் வீட்டுல இருக்கேன்.
ஆ. ஆ.
நாலரை மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுறாங்க. சண்டால தூங்குவாங்க தூங்க மாட்டேன்னு தெரியல. நாலரை மணி அஞ்சு மணிக்கெல்லாம் அந்த வீட்டு வாசல் வந்து பாய விரிச்சுறேன். பாய விரிச்சு ஒரு விளக்கு ஒண்ணு பத்த வச்சுறேன்.
சரி.
விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இந்த வசூல் வாங்குற வர, அந்த வசூல் பண்ற வர அந்த விளக்கு எரியும்.
ம்.
விளக்கு பணம் வாங்குறவன விளக்கு அமர்த்திடுவேன்.
ஆ.
இதோட நம்ம வீடுலாம் இரண்டு குட்டியாச்சில போயிருந்தோம், அவங்க வீடுல வெளிச்சம் முடிச்சு ஓஹோன்னு ஆயிரணுமா. அதான் விடி எல்லண்டி விடிவெள்ளி. இன்னொரு இது இருக்கு, இந்த லோனுக்கு குழு தலைவி ஒரு ஆள் இருப்பாங்க. அடியே ஆத்தி பத்து பேருக்கு ஒரு ஆள் குழு தலைவி இருப்பாங்க.
எப்படி?
ஒரு இருநூறு ரூபாய்க்கு கேன் பேக் வாங்கி கொடு. அவங்க என்னவோ அந்த நாட்டே ஆள போற மாதிரி ஒரு இருநூறு ரூபாய் கேன் பேக் நான் தான் குழு தலைவி வயிறை கொடுக்கணும் தலைவி. அவங்க பண்ற பில்டப்பா ஏ காசை கட்டிட்டு மருத்துவ வாரு இல்லைன்னு நல்லா தெரியாது, இல்லைன்னா உடனே நீக்கி முடியாது, மயில பிடிக்க முடியாது. அந்த அஞ்சாம் தேதி பத்தாம் தேதினா பணம் மட்டும் கட்டணும்னு வச்சுக்க.
ஆ ஆ.
பார்த்தா குழுத்தலைவி திட்ட திட்ட பார்க்கணும். அதே காரியமா மாறுகாட்டம் போய் உண்டா வந்துட்டானே தனியை முடிஞ்ச சந்து வந்துலாம் போய் ஒழிக்கிறது அப்படின்னு பார்த்தா வந்துட்டானே அப்படின்னு.
எப்படி?
நான் ஆளுங்க சிரிக்கிற பார்த்தா லோனு வளைச்சு கொடுத்து வாங்கியிருப்பாங்க போல. உறுப்பு நிறைய இருக்கும் போல. ஆத்தா சிரிக்கிற பார்த்தா அடியே ஆத்தி.
என்ன அவ்வளவு சிரிக்குது?
தயவு செய்து சொல்றேன், நான் வளர்த்த ஆத்தாக்கா, நீங்க லோன் வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. புருஷன் என்ன வேலை பார்க்கிறாரு, எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு முதல்ல தெரிஞ்சுக்கிறங்க. லோனு வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. திங்கக்கிழமை ஒரு லோனு, செவ்வாய்க்கிழமை, புதைய, வியாழ, வெள்ளி, சனி தொடர்ந்து ஏழு நாளைக்கு லோன் வாங்கினா புருஷன் வெறும் மாதிரியே தான் உட்காந்துருக்கேன். என்ன வேலை பார்க்குறான்னு பார்த்துக்கிட்டு எவ்வளவு சம்பளம் வாங்குறான்னு பார்த்துக்கிட்டு வாங்க என்பதை சொல்லி, ஏன்னா லோன் இல்லாத பல குடும்பம் லோ லோன் தெரியும் என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றார். எல்லாத்துக்கும் தலையை தலையாட்டுற கையின்ற எதுக்கு ஆட்டுறன்னு தெரியல. வந்தாலும் நல்லது சொன்னாலும் கையாட்டுற, எது நான் எந்திரிக்க முடியல, என்னதான் சாப்பிட்டாங்க அதை சொன்னா எந்திரிச்சா இல்ல.
நல்லா தயவு செய்து நாடகம் வெளியில் வர நாடகம் ரொம்ப சிறப்பாக இருக்கு என்று சொல்லி எங்களது கலைப்பணியை இங்கே தூங்குகின்ற குறிப்பு ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை ஒன்பது ஒன்பது அஞ்சு மணிக்கு மேல் பத்து இருபத்தஞ்சு மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பக்தகோடி மற்றும் கிராம பொதுமக்கள் பெருந்திரளாக வருவார்கள். இப்படிக்கு சூரக்குடி மூவலூர் கிராமத்தார்கள், கிராம விவசாயிகள், குலதெய்வக்காரர்கள் மற்றும் சூரக்குடி இளைஞர் நற்பணி மன்றம் என்பதை சொல்லிக்கொண்டு மற்றும் இந்த நாடகத்திற்கு சிறந்த முறையில் கொட்டகை அமைத்திருக்கும் கொட்டகை அமைப்பு ரகுபதி ஆடியோஸ் முடிதானை ஒளிபெருக்கி அவங்க கொட்டகை அவங்க ஒரு வாக்கில் சுக்குமல்லி காப்பி நீனே வச்சுக்கிட்டேன்னு நம்ம அடுத்தால நம்ம தேட வேண்டிய தேவையில்லை. மற்றும் இந்த நாடகத்தை அமைத்திருக்கும் நாடக அமைப்பாளர் அன்பு பா பி சிங்கத்துறை துணை ராஜ நடிகர் ராதானூர். இந்த நாடகம் மட்டுமில்லை, எந்த ஒரு நாடகம் வந்தாலும் குறைந்த செலவில் முறையான கலைஞர்கள் கொண்டு குறைஞ்ச செலவுனா ஐம்பதாயிரம், கூடனா ஒரு லட்சம். எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் சிறந்த முறையில் அமைத்து தருவார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு எங்களை கலைப்பணியை இதே துவங்கின நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்ன செய்ய போறோமோ அண்ணே சின்னண்ணே, எப்படிதான் வாழ்வோமோ அண்ணே பெரிய அண்ணே,
என்ன செய்ய போறோமோ அண்ணே சின்னண்ணே, எப்படித்தான் வாழ்வோமோ அண்ணே சின்னண்ணே.
என்ன செய்ய போறோமோ அண்ணே சின்னண்ணே, எப்படிதான் வாழ்வோமோ அண்ணே பெரிய அண்ணே. ஆளுக்காலு அதட்ட பாக்குறேன், அளவுக்கு மேல நான் சுருட்ட பாக்குறேன்.
ஆடுங்காலு அமுக்க பாக்குறான், அளவுக்கு மேலே பதுக்க பாக்குறான்.
ஆளுக்காலு அமுக்க பாக்குறேன், அளவுக்கு மேலே பதுக்க பாக்குறேன். ஒத்த இளவாயில குறுக்கு வழியில சம்பாதிக்க என்ன செய்ய போறோமோ அண்ணே சின்னண்ணே,
எப்படித்தான் வாழ்வோமோ அண்ணே சின்னண்ணே.
இருபது வயசு பையனை பார்த்தா அறுபது வயசு அடையாளம் தெரியுது.
இருபது வயசு பையனை பார்த்தா அறுபது வயசு அடையாளம் தெரியுது.
இருபது வயசு பையனை பார்த்தா அறுபது வயசு அடையாளம் தெரியுது. அறுபது வயசு கிழவனை பார்த்தா இருபது வயசு அடையாளம் தெரியுது. என்ன செய்ய போறோமோ அண்ணே சின்னண்ணே,
எப்படிதான் வாழ்வோமோ அண்ணே சின்னண்ணே.
நல்ல நல்ல சின்ன திருச்செல்லாம் சிகரெட் பிடிக்குது, சித்தப்பனுக்கிட்ட தீப்பெட்டி கேட்குது.
சின்ன சிறு சொல்ல சிகரெட் அடிக்குது, சித்தப்பையனை போய் தீப்பெட்டி கேட்குது.
சின்ன திருச்செல்லாம் சிகரெட் பிடிக்குது, சித்தப்பனுக்கிட்ட தீப்பெட்டி கேட்குது. அந்த குடிக்கிறாய் கேட்டால் உன் வேலையத்தை பார்த்துக்க சொல்லுறாக்கா. பாரப்பா பழனி எப்பா பட்டணமா பட்டணமா போயிட்டு வாரணப்பா காத்தோட வாரணம் பொம்மை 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 தைய தைய பதாமணிக்கு இடாங்கிரி சாம்பார் ரசம் முட்டைகோஸ் பொரியல் வெண்டிக்காய் மண்.
ஹலோ. ஆ ஆ ராகங்கள் பதினாறு உருவான வரலாறு நான் பாடும் போது அறிவாயம்மா. ராகங்கள் பதினாறு உருவான வரலாறு நான் பாடும் போது அறிவாயம்மா. பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன பதினாறு பாட சுகமானது. பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன பதினாறு பாட சுகமானது. ராகங்கள் பதினாறு உருவான வரலாறு நான் பாடும் போது அறிவாயம்மா. கலைமாது தான் மீட்டும் இதமான வீணை கனிவான ஸ்வரம் பாட பதமானது. கலைமாது தான் மீட்டும் இதமான வீணை கனிவான ஸ்வரம் பாட பதமானது. அழகான இளம்பெண்ணின் மேனி தான் கூட ஆதார துதி கொண்ட வீணையம்மா. அழகான இளம்பெண்ணின் மேனி தான் கூட ஆதார துதி கொண்ட வீணையம்மா. ராகங்கள் பதினாறு உருவான வரலாறு நான் பாடும் போது அறிவாயம்மா. இடையாட வளையாட சலங்கை.